நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த அப்ப பேசின பாடலாசிரியர் பா விஜய் வந்து ஒண்ணு சொன்னாரு இப்பொழுது தமிழ்நாட்டிற்குள் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது அந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பா விஜய் சொன்னார் நான் பேசும்போது சொன்னேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தம்பி கவிஞர் விஜய் சொன்னாரு ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள புயல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மத புயல் அதுக்கு எல்லாம் என்னென்ன போட்டாங்க நண்பர்கள் கூட சொன்னாங்க பாட்டுக்கு மட புயல் சொல்லிட்டீங்க மறுபடியும் இதே மாதிரி அவங்க நானூறு நூத்தி ஐம்பது சீட் ஒரு சீட் வந்து என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னாங்க மாட்டாங்க இந்த அளவுக்கு வந்தது பெருசுள்ள கலைஞர் நிலமாண்ட கலைஞர் எழுதப்பட்டிருக்குது என்னுடைய அன்பு நண்பர் நாசர் சொன்னாரு திரையாண்ட கலைஞர்ல திரையை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் அப்படின்னு ஏன்னா கலைஞருடைய சட்டம் என்பது தந்தை பெரியார் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தத்துவம் இந்த உலகத்துல ரெண்டு தத்துவம் தான் இருக்குது அனைவரும் சமம் மனிதர்கள் அனைவரும் சமம் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம் இல்ல உயர்ந்தவன் உயர்ந்தவரப்புலயே தாழ்ந்தவ குறிப்பிட்ட ஜாதியில புறத்த வசந்தவங்க குறிப்பிட்ட தா ஜாதியில புறத்தா தாழ்ந்தவங்க ஆம்பளையா புறத்த வசந்தவங்க பொம்பளையா பிறந்தா தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது அப்படி கிடையாது அனைவரும் சமம் அப்படிங்கிறது சித்தாந்தம் அந்த பக்கம் தான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் கலைஞர் தான் நீங்களே ஒரு மத பிளவை ஏற்படுத்தி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டியை உருவாக்கி விட்டு ரொம்ப டேஞ்சரான விஷயம் தான் இந்த மத வேலையையும் ஜாதி வேலையையும் தூங்கிவிடுறதுதான் அதுல இருந்து இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பாடுபட்டவர்கள் தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதுல கலைஞர் மிக அருமையாக இந்த சினிமா வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வீடியாவ இந்த தத்துவங்களை முன்னெடுத்து செல்வதற்காக அவர் பயன்படுத்தி விட்டார் அதுதான் பெரிய விஷயம் யாரா இருந்தாலும் எனக்கு தெரியும் விஜயகுமாரி தெரியும் நண்பர் நாசருக்கு தெரியும் நம்ம ஒரு தொழில் ஒரு தொழில் போகிறத அங்கே வந்து நம்ம காப்பரைஸ் பண்ணியிருக்கோம் ஏன்னா நம்ம கொள்கைகளை வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்து கடைசி வரை காலம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் நானே என் கொள்கைக்கு முரண்பாடான எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனா கலைஞர் அவர்கள் தன்னுடைய வலிமையான பேனா இன்னைக்கு நான் நடிச்ச ஒரு படம் வந்திருந்த வெப்பன் அப்படின்ட்டு வெப்பன்லேயே மிகச்சிறந்த வெப்பன் வந்து பேனாதான் அதை எடுத்தவர் கலைஞர் அவர்கள் சினிமாவில் வந்து அந்த பகுத்தறி வசனங்களை சொல்லி சொல்லி நம்ம தோழர்கள் எளிநரசி அவர்கள் பேசினாங்க பராசக்தி வசனத்தை பராசக்தி வசனம் நம்ம நானே நாசர் சாரில் பிறந்ததுக்கு முன்னாடி வந்தது விஜயகுமார் என்ன வேணா பிறந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் அந்த படம் வந்தது இல்லையா நம்ம எல்லாரும் அதுக்கப்புறம் பிறந்திருப்போம் நீங்க ரொம்பவே தள்ளி பிறந்திருப்பீங்க நீங்க வந்து அந்த கோர்ட்டு சீல பேசுறீங்கன்னா நீதிமன்றம் விசித்திரம் இருந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிற இந்த வழக்கு விசித்திரம் அல்ல வடக்காடு நானும் புதுமையான மனிதன் அல்ல அன்றாட வாழ்க்கை பாதையை சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன்தான் தான் கோயில்களே விட்டேன் கோயில் கூடாது என்பதற்காக இல்ல கோயில் கொடியவரின் ஊராடமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காக இல்ல பக்தி பகல் வேஷமாக பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக அப்படிங்கிற வசனத்தை அவங்க தோடல் எழிலரசி பேசும் நான் அசந்தேன் இல்லை ஏன் சொல்றேன் இப்ப நான் எங்களுக்கு வந்து அது குழப்பு உண்மையிலேயே சினிமா சான்ஸ் தேடி அலையில இந்த நாட்டு சுழற்சி வரணும்னா அதுக்கு அலைஞருடைய வசனத்தை

இதெல்லாம் வந்து தெளிவாக வரணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து கலைஞருடைய வச நிச்சயமாக விஜயகுமார் மனப்பாடமாக தெரியும் எனக்கு தெரியும் அவருக்கு கலைஞர் வசன் அவருக்கு தெரியும் நாசத்துக்கு தெரியும் மனப்பாடமாக தெரியும் எவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்கள் அதாவது அவருடைய வசனம் வந்து ஒரு மக்களின் மாதத்தை போல இருக்கும் குழந்தையை உடந்தையை கொள்றது குற்றம் தற்கொலை செய்து கொள்வதும் சட்டப்படி குற்றம் இதற்கு சிவாஜி சார் வந்து நடுக்கிறதால சிவாஜி அவர்கள் பேசுறாரு பாசனம் கலைஞர் எழுதியிருக்காரு ஒரு வக்கீலின் வாரத்தை போல அது தப்பில்லைன்னு சொல்றதுக்கு யார உதாரணம் அமைக்கிறாரு பாருங்க அவர் முன்னாடி விஷயத்தை போட்டு பின்னாடி கொண்டு வருவாரு உலக உத்தமர் காந்தி அகிம்சா மூர்த்தி ஜீவகாரங்க சீலர் அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்று குட்டியை கொன்றுவிட சொல்லியிருக்கிறார் அது காண சகிக்காமல் இதே முறையை தான் செய்திருக்கிறான் என் தங்கை கல்யாணி இது எப்படி குற்றம் எப்படி போட்டு வாங்கிறார் பாருங்க காந்தியே வந்து கஷ்டப்பட்டு கண்ணுக்குட்டியை கொண்டிருக்காரு அதே வேலையில பண்ணிக்கிறார் குழந்தையை காப்பாற்ற முடியல ஆக்கில போட்டு என் தங்கச்சி தண்ணிக்குள்ளே ஏட்டி குறிச்சிருச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு வக்கீலின் பாலத்தை போல வச்சு பேசுவார் அதுதான் தலைவருடைய ஒரு மிக மிக சிறப்பான விஷயம் யாருடைய மனசையும் புண்படுத்தாம அழகா கொண்டு போறதுல இன்னைக்கு வந்து உண்மையிலேயே மாக்க அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அங்கே நடத்துறது வந்து எக்ஸ்ட்ரானரி விஷயம் கலைஞர் அவர்கள் அந்த வரலாறு போய் பார்த்தா இன்னைக்கு அந்த அதில் வந்து கலைஞர் வந்து நம்ம முன்னாடி வந்து பேசுகிற மாதிரி இருக்கு நாளைக்கு இந்த டெக்னாலஜி வந்துச்சுன்னா காலம் உள்ளவரை கலைஞர் நினைவில் மட்டும் மாட்டார் நம்ம கண்ணை முன்னாடி வாழ்ந்துட்டு இருப்பார் நிச்சயமா அடுத்த வருஷம் உயருக்கு நூற்றாண்டு நினைவுகளான வைக்க வேண்டி வைக்கிறோம் வருஷம் வருஷம் அவருடைய கடந்தலான நினைவுகளான நம்ம கொண்டாடி வந்தது அதை வந்து அமைச்சர் அவர்கள் வந்து அடுத்த முறை முன்னேறி இந்த ஓரோகிராஃபிங்கிற டெக்னாலஜி வந்து இன்னும் உள்ள கூட இன்னும் உள்ளே அனைவராக கலைகள் கூட நம்மெல்லாம் நடந்து வந்து கலைகள் இங்கே சேர உட்கார வச்சுக்கலாம் அந்த அந்தளவு டெக்னாலஜி வந்துரும் அந்த வட்சம் ரியாலிட்டிங்கிற ஒரு விஷயம் நமக்கு குழந்தைகள்லாம் பார்க்கலாம்னு நான் பார்த்துருக்கேன் அதை மாட்டி பார்த்தா அப்படியே கலைஞர் அவர்கள் வந்து திருக்கோலையில அவர் பிறந்த வீட்டில் வந்து அந்த பின்னையில நம்ம அந்த பிண்ணையில உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மாதிரி இருக்குது அவர் படித்த பள்ளியை வந்து அங்கேயே உட்கார்ந்து பார்க்கிற மாதிரி இருக்கு அங்க உள்ள நுழைஞ்சொன்னு அவருடைய முதல் போராட்டம் வந்து மிக முக்கியமான போராட்டத்தை ரைட் சைடில் வச்சிருக்காரு அது வந்து என்னன்னா பெண்களுக்கான விடுதலை பெண்களுக்கான சொத்தில் சம உரிமை கல்வி உரிமை வேலை உரிமை அனைத்து விதமான அந்தஸ்துகளும் பெண்களுக்கு சமமாக வேண்டும்னு ஒரு பக்கம் இருக்குது அதில் சத்தியமூனி சத்தியமாணி மூர்த்தி சத்தியமாணி மூத்தி அம்மையால் தான் பின்னாடி கலைஞர் பின்னாடி ஓவியத்தில் நிற்கிறாங்க இந்த பக்கம் வந்து கள்ளக்குடி போராட்டம் மிக முக்கியமான போராட்டம் பதினாலு வயசுல வந்து ஒரு இளைஞன் வந்து தெருவில் இறங்கி இந்தி ஒளியன்னு பயிற்சி ஒரு பதினாறு வயசு பையனுக்கு நம்ம எதிர்காலத்தில் சிஎம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சா பல வந்து நின்று பையன் பதினாலு வயசு பையனுக்கு சிஎம் ஆகிறதுக்காகவே இதை செஞ்சுருப்பாக்கில்ல சமூகத்துக்காக மட்டும்தான் செஞ்சுக்கல எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம எதிர்கால லாபங்களை எதிர்பார்க்காம பதினாலு வயசு பையனாக இறங்கி போராடி கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்துக்கு சமூக நீதிக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்கன்னா பெரியாரின் கொள்கை பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறம் யாரு வந்தாலும் அதை உடைக்க முடியாத அவர் பண்ணிட்டார் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பள்ளியில வந்து காலையில குப்பரம் போட ஆரம்பிச்சார் சிற்றுண்டியும் போட்டு மதிய உணவும் போட்டு இன்னைக்கு பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாருன்னா இதை மாற்றவும் முடியாது அழிக்கவும் முடியாது நான் முதல்ல வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கட்சி கூட்டங்களுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இது என்ன சொன்னாரு திராவிட முன்னேற்றங்களை மேலதா தைரியமா சொல்றேன் நான் நான் வந்து பெரியாருடைய தொண்டர் ஸோ நான் பெரியார் கடலுக்கு மட்டும் போவேன் பெரியார் கருத்துக்களை பேசுகிறதுக்கு போவேன் தமிழில் போராட்டம் உச்சத்தில் இருந்தப்ப தமிழில் விடுதலை போராட்டத்துக்காக போனேன் இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா தயங்காம திராவிட முன்னேற்ற கழக மேடைதான் அப்படின்னு நீங்க பிராண்ட் பண்ணி கூப்பிட்டாலும் வர வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம் ஏன்னா இந்த மத புயல் இந்த மத புயலை அடிச்சு துரத்திட்டோம் இதை தடுப்பதற்கான ஒரே ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற விளையாட்டுல எவ்வளவு மாற்று கருத்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் அதை ஒட்டி இயக்கங்களை வைத்துத்தான் இந்த மனிதர்களை பிளவு இந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் வராமல் தடுக்க முடியும் அதனால இந்த கேடயத்தை தூக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது இந்த கேடயத்தை எல்லாரும் தூக்கி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி

தனிமனித குறைபாடுகள் இருக்கலாம் எல்லா இயக்கத்திலையும் எல்லா கட்சியிலையும் எல்லா குடும்பத்திலையும் அண்ணன் தம்பிக்குள்ள பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைகள் வந்து தனி குறைபாடுகள் இருக்கலாம் ஆனால் தத்துவ குறைபாடு இருக்கக்கூடாது அந்த தத்துவ குறைபாடு இல்லாத இயக்கம் தான் பெரியார் வழியில் அண்ணா வழியில் முத்தமிழ் அழிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தத்துவ குறைபாடு இல்லாத கேடயத்தை வைத்துத்தான் தத்துவ குறைபாடு உள்ள தத்துவ அயோக்கியத்தனமுள்ள தத்துவ அடக்குமுறை உள்ள ஒரு தீய சக்தியை நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் அதை நாம் எழுவதும் தவறாமல் செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு உடைப்பை வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூடிய தலைவர்களே நன்றி